நம்ம சுகத்தை தியாகம் அந்த இடத்துல பண்ணணும். பேப்பர்லயே கவனமா இருக்கணும். பரீட்சையில பாஸ் ஆகணுமேங்கிறது மட்டும் உங்க குறிக்கோளா இருக்கணும். அப்படி இருந்தவனெல்லாம் என்ன செஞ்சிருவான்? IAS, IPS, doctor, என்ஜினியர்னு போய்கிட்டே இருப்பான். கொஞ்சம் பேர் இருப்பாங்க அந்த லீவுல. எந்த லீவுல? படிக்கிறதுக்காக விடுறாங்களே ஸ்டடி லீவு, அந்த லீவுல சினிமா கொட்டவன், அந்த லீவுல டிராமா, அந்த லீவுல ஊரை சுத்துறது. இப்ப அவன் என்ன நினைக்கிறான், லீவு கிடைச்சிருச்சு ஜாலியா இருக்க போறோம், அதுக்கு லீவு விட்டாங்க. எதுக்கு லீவ் விட்டாங்கன்னு விளங்குனவன் பின்னாடி நல்லா இருக்க போறான். எதுக்கு லீவ் விட்டான்னு விளங்காதவன் அப்போதைக்கு ஜாலியா இருக்கலாம். வரும ரிசல்ட் பேப்பர் வருமாங்க, பேர் இருக்காது, என் பேர் இருக்காது, என்ன ஆகுறது? பேப்பர் வரும்போது தெரியும் அவன் பாஸ் இவன் பாஸ் இவன், நம்ம நம்பரை காணாம எப்படி நம்பர் இருக்கு? இதுதான் அல்லாஹ்வுடைய படைக்கப்பட்ட நோக்கம் விளங்கிக்கிறது. இதுதான் நம்ம கல்லூரியில கொண்டு நம்மளை சேர்க்கிறது எதுக்கு? நீங்க எல்லாம் மாணவர்கள் நினைச்சுக்கிறீங்க. உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை கல்வி கூடத்துல கொண்டு சேர்க்கிறாங்க. எதுக்கு சேர்க்கிறாங்க? நீங்க நினைக்கணும் ஜெயில் மாதிரி தான் அது இருக்கும். கல்வி கூடத்துக்கு போனீங்கன்னா கொஞ்சம் கட்டுப்பாடு போடுவான், நினைச்சபடி இருக்க முடியாது. பள்ளிக்கூடத்துல இருக்கிறவனு பள்ளிக்கூடத்துல இருக்காதவனு ஒரே மாதிரி நடத்தப்படுவானா? காலேஜில் படிக்கிறவன் கரெக்டா இத்தனை மணிக்கு போகணும், இத்தனை மணிக்கு வரணும், கிளாஸ்ல உட்கார்ந்துட்டு இருக்கணும், நினைச்சது திங்க முடியாது, உங்க முடியாது, அப்படி ஒருத்தன் இருப்பான். இன்னொருத்தன் என்ன செய்வான்? காலேஜுக்கு போக மாட்டான், படிக்க வச்சிருக்க மாட்டாங்க பெற்றோர்கள், ஊரை சுத்துவான். யார் நல்லா இருப்பா? எவன் வந்து தன்னுடைய நேரத்தை வந்து கண்ட்ரோல்லையும் ஒழுங்குலை வைத்திருக்கிறானோ அவன் நல்லா இருப்பான். இந்த ஒரு அடிப்படையை உலகத்திற்கு சொல்வதற்காகத்தான் இறைவன் வந்து நபிமார்களை அனுப்பினான். இதை போதிக்கிறதுக்கு தான் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை நமக்கு தந்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு முந்தி வந்த நபிமார்களாக இருந்தாலும் எல்லாருமே என்ன செஞ்சாங்க? இதைத்தான் உலகத்துக்கு சொன்னாங்க. இந்த உலகத்தை விட அந்த உலகம் பெருசு, அதுக்கு தான் நீ படைக்கப்பட்டிருக்கிறாய், அதுக்காக இந்த உலகத்துல கஷ்டம் வந்தா தாங்கிக்க. இதை திருக்குர்ஆனை நீங்க புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதனுடைய அடிப்படை விளக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள். அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? நீ உண்மையான முஸ்லீமாக இருந்தால் நான் வந்து உனக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன், அந்த டெஸ்ட்ல வந்து தேர்னேன்னு சொன்னா தான் நீ முஸ்லீமு மூமின்ங்கிறான். அது என்ன டெஸ்ட்? Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டினா, வரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன். மூசா நபி காலத்துல இருந்த அந்த ஃபிரௌன் என்பவன் என்ன சொன்னா மக்கள்கிட்ட போய், அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களுக்கு பெரிய கடவுள்னு சொன்னான். அவனை மூசா நபி எதிர்த்த மாதிரியே அவனுடைய மனைவி எதிர்க்கிறாங்க.
புருஷனை யார் எதிர்க்கிறா? பொண்டாட்டி எதிர்க்கிறாங்க. எதுக்கு எதிர்க்கிறாங்க? நீ என்னடா கடவுளுங்கிற, நீ கடவுளா? நீ சாப்பிடுற, நீ கடவுளா? புருஷன் கடவுளா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? பொண்டாட்டி தெரியும்ல. அவன் வீட்டுல உள்ள அப்படியும் பாக்குறான் இல்லவ, ஒரு பொம்பளை பார்க்க முடியும்ல, இவன் என்ன கடவுளுங்கிறான் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தெரியுது. தெரிஞ்சு என்ன பண்றாங்க, இவனையும் நம்மளையும் படைச்ச ஒருத்தர் இருக்கிறான், சூப்பர் பவர் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இறைவன் தான், அல்லாஹ் தான் என்னுடைய கடவுள் என்று ஏற்றுக்கொண்டார்கள். மூசா நபியுடைய கொள்கையை நம்பினார்கள். இது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. யாருக்கு? புருஷங்காரனுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சா என்ன நடக்கும்? தெரிய முந்தி என்ன நடக்கும்? அவன் ராஜான்னு சொன்னா இந்த அம்மா ராணி. ராணிக்கு என்ன கிடைக்கும்? ராஜாவுக்கு கிடைக்கிற அவ்வளவு ராணி கிடைக்குமா இல்லையா? இந்த காலத்துல கிடைக்குத. ஜனநாயக நாடுங்கிறான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்குன்னு சொல்றான். இந்த காலத்திலே ஒரு அமைச்சர் வந்தாருன்னு சொன்னா அமைச்சரோட பொண்டாட்டியும் கூட்டிகிட்டு வர்றாரு. அமைச்சர் போற இடத்துக்கெல்லாம் பொண்டாட்டியும் போகலாம். அப்ப ஒரு சர்வாதிகார மன்னனுடைய ஆட்சியில அந்த அம்மா எப்படி இருந்திருப்பாங்க? எப்படி வேணாலும் இருந்திருப்பாங்க. வேண்டியதை அனுபவிச்சிருப்பாங்க, வகை வகையா நகை போட்டிருப்பாங்க, வகை வகையா ஆடை அணிஞ்சிருப்பாங்க, அரண்மனையில வசிச்சிருப்பாங்க, பட்டுலயே என்ன செய்வாங்க, முழுகி முழுகி குளிச்சிருப்பாங்க, கழுதப்பால்ல குளிச்சதெல்லாம் வரலாறு இருக்கிறது, அழகு கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி வாழ்ந்த அந்த அம்மா என்ன யோசிக்கிறாங்க? நம்ம புருஷன் சொல்றபடியே இருந்துட்டோம்னு சொன்னா இவ்வளவு நல்லா அனுபவிக்கலாம். பொம்பளைங்க அதைத்தானே விரும்புவாங்க. ஆம்பளைக்கு டேஸ்டுக்கும் பொம்பளை டேஸ்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ஆம்பளையில எதுல டேஸ்ட் இருக்குது தெரியுமா? ஆம்பளை வந்து திங்கிறதுல நல்லா டேஸ்ட் பார்ப்பான். ஆம்பளை பொறுத்த வரைக்கும் எதுல ரொம்ப அவனுக்கு நாக்குல ரொம்ப சுகம் ரொம்ப ஜாஸ்தியா வேணும். அதனால வீட்டுல நல்லா நிறைய ஆக்கினாலும் பொரிச்சாலும் அம்புட்டையும் தின்னு விட்டு வெறும் சட்டி போட்டு போயிருவான். சரியா? பொம்பளைக்கு என்ன, திங்குறீங்களோ உங்குறீங்களோ அதை பத்தி பிரச்சனை இல்லை. அடுத்த வீட்டுக்காரன் பார்க்கும்போது அவனை விட நம்ம நல்லா இருக்கணும். நீங்க எதை விரும்புவீங்க? உங்களுடைய நாட்டம்லாம் என்னன்னு கேட்டா, அவ 10,000 ரூபாய்க்கு புடவை வாங்கினாலா நான் 10,500 ரூபாய்க்காச்சும் வாங்கிடணும். அதான் வீட்டுல சோறு இல்லாட்டாலும் பரவாயில்லை. அவ என்ன செய்யறா, 14 இன்ச்சு TV வாங்கினாலா எனக்கு 21 இன்ச்சு. ஏன் உங்கள்கிட்ட 14 எங்கள்கிட்ட 21 சொல்லணும். இது யார்கிட்ட உள்ள நோய்? எல்லா பொம்பளைகள்ட்டையும். நாங்க வாட்சி வாங்கினா என்ன செய்வோம்? நாங்க கட்டிக்கிட்டு நாங்களா போய்கிட்டு இருப்போம். நீங்க ஒரு மோதிரம் வாங்கினா நல்லா இருக்குதா நல்லா இருக்குதா பக்கத்து வீட்டுல நம்ம காட்டணும், மண்டை வெடிச்சிடும். அப்ப நம்ம எதுக்கு வாழ்றோம்? பொம்பளைகள்கிட்ட ஒரு நோய் இருக்கிறது. என்ன நோய்? அவர்களுக்கு தேவை இருக்கிறதோ இல்லையோ, அது அவசியமோ இல்லையோ, அவர்கள் தங்களுக்காக வாழாமல் அடுத்தவருக்கு தான் வாழ்வார்கள். இப்படி வாழக்கூடாது. அடுத்தவரை உங்களால் திருப்திப்படுத்த இயலாது. அடுத்தவரை சந்தோஷப்படுத்த நினைத்தால் நீங்கள் தோத்து போயிருவீங்க. இன்னைக்கு என்ன டெலிபோன்ல குடும்பம் ஒரு வாழ்க்கையா இது? அவனை 65 வயசுல நாட்டுல உட்கார வைக்கிறீங்க, அனுபவிக்கிற நேரத்தில் வெளியே அனுப்பி விடுறீங்க. 65 வயசுல வீட்டுக்கு வந்து என்ன செய்ய போறாங்க?
என்ன செய்ய போறான்னு கேட்கிறேன். எவனை என்னவோ நினைச்சிட்டு போடா, நான் சந்தோஷமா இருக்கணும் நினைக்கிறோமா இல்லையா? ஆம்பளை நாங்க அப்படி நினைக்கிறோம். ஆம்பளை எல்லாம் எப்படி நினைக்கிறோம்? பெரும்பாலான ஆம்பளைங்க நினைக்கிறோம், நம்மளை எல்லாம் எதுக்கு படைச்சான், நம்ம சந்தோஷமா இருக்கணும், நமக்காக வாழணும், அடுத்தவனுக்கு வாழவே கூடாது. ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு கதைன்னா இது அது ஒரு புரிஞ்சு, அது ஒரு தத்துவம் இருக்கனால சொல்றேன். கதையெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயங்கள். அதுல ஒரு தத்துவம் இருக்குதுங்க. நமக்காக வாழ்வது நல்லதா, அடுத்தவனை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம நடிக்கிறது நல்லதா? ஒரு அப்பனும் மகனும் இருந்தாங்களாம். பல தடவை நான் சொல்லியிருக்கேன் இந்த கதையை மேடைகள்ல. ஒரு அப்பனும் மகனும் இருந்திருக்கிறாங்க. அப்பங்காரன் வயசாகி போனோன்னு மகன்கிட்ட சொன்னானா, மகனே நீ எப்போதுமே அடுத்தவனுக்கு வாழாத, உனக்கு எது நல்லதுன்னு பொழுது அதை செய்யி. அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், ஜமாத் என்ன சொல்லுவாங்க, போர்டு எழுதி போடுவாங்களா, இதெல்லாம் நீ பார்க்காத. அவன் சொல்லியிருக்கிறான். என்ன சொல்றான், இதை நான் உனக்கு கத்து தர்றேன் வா, உலகத்துக்கு வாழ்ந்தேன்னு வையி, அவன் ஒரு காலத்திலேயும் உன்னை வந்து குறை சொல்லாம இருக்க மாட்டான்னு சொல்லி மகனை சொல்லிவிட்டு என்ன செய்யறான், ஒரு குதிரை ஒண்ணு வாங்கி மகனை தூக்கி குதிரையில ஏத்தி வச்சு தெரு வழியா கூட்டிகிட்டே போறான். குதிரை வாங்கி மகன் குதிரை மேல, தகப்பன் கடிவாளத்தை பிடிச்சு கூட்டிட்டு போறான். அப்ப இன்னொரு ஓரம் சாரத்தில் நிப்பானு இல்ல, கொஞ்சம் ஆளுக்கு நின்றுட்டு சொல்றாங்க, இங்க பாரு காலம் கெட்டு போச்சு, பெரிய மனுஷன் நடக்க விட்டு இந்த சின்ன பையன் குதிரையில ஏறி போறான் பாத்தியா. அதாவது சின்ன பிள்ளைங்க பெரியவன் கடிவாளத்தை பிடிச்சிட்டு போறான் அப்பங்காரன். அதை குறை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க, மரியாதை வேணாம், ஒரு பெரிய மனுஷன் ஒரு மரியாதை வேணாம், பெரிய மனுஷன் நடக்க விட்டு இந்த தடிமாடு ஏறி உட்கார்ந்துட்டு போறானே, என்னடா உலகம்னு சொல்றாங்க. மகனை கேட்டுக்கிட்டியா அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் என்ன பண்றான்னு கேட்டா, இவன் ஏறி உட்கார்ந்துக்கிறான் குதிரையில. யாரு? கிழவன். இவனை நீயும் கூடுறா புடி கடிவாளத்தை நீ புடி. அதே மாதிரி வர்றாங்க அதே தெருவுல. அப்ப என்ன பேசுறாங்க தெரியுமா, சின்ன மனுஷன் பெரிய மனுஷங்கிறது இல்லாம போச்சு, ஒரு வயசான மனுஷனை நடக்க விட்டுப்புட்டு முதல்ல அப்படி சொன்னாங்களா, இப்ப என்ன செஞ்சான், சின்ன புள்ள மேல இறக்கம் இல்லாம பையனை நடக்க விட்டு இவன் ஏறி உட்கார்ந்துட்டு போறான். அப்படி அவனை ஏறி விட்டு அதுக்கு ஒரு லாஜிக் வச்சிருப்பானு, அதுக்கு ஏதாவது சொல்லுவானு. அடுத்த நாள் என்ன பண்ணா, ஆனா உன்னை ஏற விட மாட்டாங்க என்ன ஏற விட மாட்டாங்கிறாங்கல்ல, இப்ப பாரு வேடிக்கைய அப்படி ரெண்டு பேரும் ஏறி உட்காந்துட்டாங்க. குதிரை மேல நினைஞ்சுட்டான், ரெண்டு பேரும் ஏறி உட்கார்ந்து அப்படி போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன செய்யணும், சும்மா இருந்துடணும்ல. சரி இப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னோம், சரி மூணு பரவாயில்லன்னு விட்டுணுமா இல்லையா? அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா, ஒரு வாய் இல்லா சீவன் ஒருத்த போக வேண்டியதானே, ரெண்டு பேரும் ஏறி போறாங்க, அப்ப அதையும் செய்ய விட மாட்டேங்கிறான். அப்புறம் என்ன பண்ண, மகனை கேட்டுக்கிட்டியா? அடுத்த நாள் என்ன பண்ணா தெரியுமா, ரெண்டு பேரும் இறங்கி குதிரையை நடத்தி கூட்டு போறாங்க. அப்ப சும்மா இருக்கணுமா இல்லையா? குதிரை எதுக்கு வாங்குறது? அதுக்கு என்ன செஞ்சாங்க, அட குதிரை எதுக்கு வாங்குறது, ஏறி போறதானே வாங்குறது, குதிரையை வாங்கிட்டு நடத்திட்டு போறாங்க பாரு கிறுக்கு போயிடுவோம் அப்படின்ட்டானுவ. அப்புறம் என்ன மகனை கேட்டுக்கிட்டியா? அடுத்த நாள் என்ன பண்ண, குதிரையை வித்து விட்டான். குதிரையை வித்து விட்டு ரெண்டு பேரும் சும்மாவே போறாங்க. அப்பா சும்மா இருக்கணுமா இல்லையா? ஊருண்டா நாலு பேர் நாலு சொல்லத்தான் செய்வான், அதுக்காக வித்து போடுறதா?
ஊருண்டா 4 பேர் 4 சொல்லத்தான் செய்வான். அதுக்காண்டி வாங்கின குதிரை வித்து போடுறதா? அப்ப என்னதான் செய்ய சொல்ற இவனை? என்ன செய்ய, என்ன செய்ய? இதுக்கு மேல ஏதாவது இருக்கா? இந்த அஞ்சை தவிர வேற என்ன செய்ய இயலும்? இவ்வளவுதான். அதை செஞ்சாலும் குறை சொல்லுவான், இதை செஞ்சாலும் குறை சொல்லுவான், அதை செஞ்சாலும் குறை சொல்லுவான். இவனை எதுக்கு நீ பாக்குற? நீ எதுக்கு வாழணும்?